அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்ம எல்லோருக்குமே சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் நற்செய்தியையும் வாரி வழங்கக்கூடிய அழகான ரெண்டு அற்புதமான மந்திரங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எல்லோருமே ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து தான் காத்துட்ருக்கோம். அதில் நமக்கு நல்ல செய்தி கிடைக்கணும், இன்னும் நம்மளோட வாழ்க்கை ரொம்ப அழகாக மாறிடணும், அழகாக சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம எல்லோருமே நினைக்கிறோம். நம்ம எல்லோருடைய அந்த ஆசையை பூர்த்தியாக்கக்கூடியது தான் இந்த திக்ரு. இந்த திக்ரை நம்ம சொன்னோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையவே அல்லாஹத்தாலா அழகாக மாத்துறான். நம்மளோட முடிவுகள், நம்மளுடைய செயல்கள், எண்ணங்கள் எல்லாத்தையுமே அல்லாஹ் ரொம்ப அழகாகவும் சிறப்பாகவும் தேர்ந்தெடுத்து பண்ணித்தர்றான். அப்படின்னா நம்ம ஏன் இந்த ரெண்டு குட்டி திக்கரை நம்ம சொல்லக்கூடாது? இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த திக்கரை வெறும் 2 முறை நீங்கள் சொல்லுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், 10 நிமிஷத்தில் பாருங்கள், உங்களுக்கான நற்செய்தியும் உங்களுக்கான அழகான முடிவுகளும் உங்களை தேடி வரும். நீங்கள் சில விஷயங்களில் குழப்பமாக இருக்கீங்க, நான் இதை பண்ணலாமா வேணாமா, அல்லது நான் இப்படி பண்ணால் அது சரியாகுமா அப்படின்னு உங்களுக்கு குழப்பமாக இருந்துச்சுன்னா இந்த திக்கரை ஓதுங்க, அல்லாஹ் தெளிவாக காமிச்சிருவான். நீங்கள் எந்த பாதையில் போகணும், நீங்கள் எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாதுன்ற தெளிவை உங்களுக்குள்ளேயே அல்லாஹ் காட்டுவான். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த 2 திக்கரை 2 முறை ஓதுங்க. வெறும் 10 நிமிஷம்தான். பாருங்க, நீங்கள் நினைக்கிறத உங்ககிட்ட இழுத்து வரும். 10 நிமிஷத்தில் நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. அந்த அளவு இது பலன் தரக்கூடிய வார்த்தை. இப்போது அந்த திக்ருகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ரொம்ப குட்டி திக்ரு தான், எல்லோருமே ஓதிடலாம். முதல் திக்ரு, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹுஸ்னல் ஹாத்திமா. அல்லாஹ்வே, என்னுடைய வாழ்வில் அழகான முடிவுகளையே நான் உன்னிடம் வேண்டுகிறேன். அற்புதமான வார்த்தை. இந்த வார்த்தையை நம்ம எல்லோருமே உணர்ந்து தினமும் சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னா அல்லாஹாலா நம்மளோட வாழ்க்கையை நம்ம நினைக்கிறத விட மகிழ்ச்சியாக வச்சுருப்பான், அழகாக வச்சுருப்பான். நீங்களும் அழகாக மாறிடலாம். அடுத்து இரண்டாவது திக்ரு ரொம்ப குட்டி திக்ரு, அல்லாஹும் மஹிர்லி வஹத்தர்லி. அல்லாஹ்வே, என்னை தேர்ந்தெடு, அதில் எனக்கு சிறந்ததை கொடு, நலவை கொடு. எவ்வளவோ அற்புதமான வார்த்தை பாருங்க. 3 வார்த்தை தான். இந்த வார்த்தை மட்டும் நம்மளோட வாழ்க்கையில நமக்கு கபூல் ஆகிருச்சு அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் நம்ம தான் இந்த பூமியிலேயே அதிர்ஷ்டசாலியாக இருக்க முடியும். ஏன்னா அல்லாஹ் நம்மளுக்கு ஒரு நலவை கொடுக்குறான். எப்படி எப்படின்னா தேர்ந்தெடுத்து நமக்கு அதில் ஒரு சிறந்த நலவை கொடுத்தா நம்ம தான் அதிர்ஷ்டசாலியாக இருக்க முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களோட வாழ்க்கை ரொம்ப சோகத்தில் போதா, ரொம்ப கஷ்டத்தில் போதா, நீங்கள் நினச்சது எல்லாமே தடையாக இருக்கா, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கா, இன்ஷா அல்லாஹ் இந்த 2 திக்கரை 2 முறை ஓதுங்க. உங்களோட வாழ்க்கையவே அல்லாஹ் தாலா வேற லெவலுக்கு கொண்டு போவான். நீங்கள் நினைக்கிறத விடவும் மகிழ்ச்சியான சந்தோஷமான வாழ்க்கையை நீங்கள் வாழலாம்.
நம்மளோட எல்லா பிரச்சனைக்கும் நமக்கு திக்ரின் மூலமாக தீர்வு இருக்கு. ஆனால் அதை நம்ம சரிவர கடைபிடிச்சோம் அப்படின்னா இந்த வாழ்க்கையே நமக்கு ரொம்ப அற்புதமாக தெரியும். இன்னும் திக்ரு செய்கிறவங்க கிட்ட கேட்டு பாருங்கள், வாழ்க்கை எப்படி இருக்குன்னு, ரொம்ப அருமையாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இன்னும் எனக்கு திக்ரு செய்ய நேரம் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களோட வாழ்க்கையே அந்த திக்ரில் தான் இருக்கும். ஒரு திக்ரு ஓதாமல் விட்டுட்டாங்கன்னா அன்றைக்கி நாள் பூரா கவலைப்படுவாங்க. அது திக்கரை நேசிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். எனவே நீங்களும் எல்லா நேரத்திலையும் எல்லா காரியங்களுக்கும் திக்கரை நீங்கள் ஓத தொடங்குங்க. உங்களோட வாழ்க்கையெல்லாம் வேற லெவலுக்கு கொண்டு போவான். அதனுடைய பலன் இந்த உலகத்தில் மட்டும் கிடையாது, மறுமையில் அதனுடைய பெரிய பலனை நம்மளால் பார்க்க முடியும். ரெண்டு உலகத்திலையும் சொர்க்க வாழ்க்கை வாழலாம். இந்த திக்கரை மட்டும் கையில் எடுங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் திக்கரையே நம்முடைய வாழ்க்கையாக்கி அதனுடைய பலனை நாம் அனைவருமே இரு உலகிலும் அடைந்து கொள்ளக்கூடிய நசீபை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்குமே கொடுக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.